ஆனால் அந்த இருதய நோய் அறுவை சிகிச்சை நிபுணர்களில் டியர் டூன்னு சொல்லக்கூடிய இரண்டாவது கட்ட நகரங்கள் திருச்சி, காரைக்குடி, மதுரை, கோயம்புத்தூர், சென்னையை தாண்டி உள்ள பெருநகரங்களை தாண்டி உள்ளதுலேயும் வந்து நிறைய இந்த மாதிரி இப்போ இந்த அறுவை சிகிச்சை நிபுணர்கள் வந்து கையாளுறீங்க பல விஷயங்கள். ஒரு காலத்தில் நம்ம சென்னைக்கு தான் போகணும், இதை இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் முழுமையாக இப்போ வந்து அந்த பக்கத்தில் உள்ளவங்க, ஏன்னா இந்த மாதிரி நகரங்கள் எல்லாமே பெரும்பாலும் இந்த ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை அடிப்படையாக கொண்டது. திருச்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சியில் இருக்கிறவங்க தான் வர்றாங்கன்னு இல்லை, திருச்சிக்கு பக்கத்தில் ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர், காரைக்குடி, இப்படி நாகப்பட்டினம் பல இடங்கள்லேருந்து வரக்கூடிய மக்கள் இருக்காங்க.
ஆமாம், பக்கத்தில் இருக்கு.
ஸோ அவங்கெல்லாம் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணி வந்து இந்த சிகிச்சையை இங்கே எடுத்துக்கலாம் தைரியமாக அப்படின்னு வரக்கூடிய அளவுக்கு நம்ம வந்துட்டோமா டாக்டர்?
ஆமாம் சார், ஷூர், கண்டிப்பாக வந்திருக்கோம். ஸோ இப்போ ட்ரிச்சியில் நம்ம ஹாஸ்பிட்டலாக வந்து கண்டிப்பாக சென்னையில் பண்ணுற அந்த அளவுக்கு நம்ம கார்டியாக் சர்ஜரி, ஹார்ட் சர்ஜரி எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே பண்ணுற மாதிரியே நம்ம பைபாஸ் சர்ஜரி பண்ணிகிட்ருக்கோம், valve surgery and minimal invasive cardiac surgery, எல்லா விதமான கார்டியாக் சர்ஜரி ப்ரொசஸ் அங்கே ட்ரிச்சி அப்போலோவில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நமக்கு வர பாப்புலேஷன் எல்லாமே வந்து சுட் பக்கத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸில் வந்து இந்த தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், அந்த பக்கத்தில் வந்து ஈவன் நாகப்பட்டினம், அந்த இடத்துல வந்து கொடைக்கானலில் வந்து பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. So same procedures, same same results எல்லாம் நம்ம அங்கே கொடுக்க முடியுது. வித் எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஹாஸ்பிட்டலில் ஸ்டே, டெக்னிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே அங்கே ப்ரொவைடடாக இருக்கிறதுனால சேம் அந்த அளவுக்கு சென்னையில் சிட்டிஸில் கொடுக்குற அந்த அளவுக்கு ரிசல்ட்ஸ் நம்ம அங்கே கொடுக்க முடியுது இப்போது.